எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு கூட அவருக்கு தகுதியான ஆள் இல்லைங்க அவரு. அஜய் சொல்லுவார்ல, எதிரியா இருக்கிறதுக்கு கூட தகுதியா வேணும் அப்படின்னு சொல்லி. திமுகவை நம்ம எதிர்கட்சியா கூட வச்சுக்க முடியாது. அது ஒரு தீய சக்தி, அது ஒரு அரக்க சக்தி. அதனாலதான் நம்ம வந்துட்டு அதை அப்போஸ் பண்ற மொழிய. மற்றபடி அது வந்துட்டு எதிர்க்கிற அளவுக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் கொண்ட ஒரு கட்சி கிடையாது. பயந்தாங்குழியா இருக்காருங்க. ஒரு அரசியல் தலைவன் என்பவன் நெஞ்சுரத்தோட இருக்கணும், தைரியத்தோட இருக்கணும். நீங்க முதல்ல சட்டப்படி நல்ல நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் விஷயத்துல இந்த மாதிரி மக்கள் மாணவிகள் குறிப்பா நமக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படிங்கிற பயமே உங்களுக்கு வந்திருக்காது. அந்த அச்சம் தேவையில்லாத அச்சமா இருந்திருக்கும். எனக்கே கோபம் வருதுல்ல, எங்க தலைவரை நீங்க வந்துட்டு வெட்டுறீங்க அப்படிங்கும் போது. ஏற்கனவே ஒருத்தன் அப்படித்தான் வந்துட்டு ஒரு ஆட்டை கூப்பிட்டு வச்சு அதுல தலைவர் Annamalai போட்டோ போட்டு அதை வெட்டினா நடு ரோட்ல. எவ்வளவு அநாகரிகம், அரக்க குணம், அரக்கத்தனம். அவனுக்கும் kanimozhi ஆகிய உங்களுக்கும் என்னங்க வித்தியாசம்? நீங்க ஒரு எம்பியா இருக்கீங்களா, சீனியர் லீடர்னு சொல்றீங்களா, நான் கருணாநிதியோட வாரிசுன்னு சொல்லிக்கிறீங்களா? Kanimozhi is greater than EPS, Annamalai, Vijay, Seeman. சரி, இபிஎஸ், Annamalai, சீமான், விஜய் விட்டுருங்க, அவர் இன்னும் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணல. மூணு பார்ட்டியும் வாங்கியிருக்கக்கூடிய ஓட் பர்சன்டேஜ் பாருங்க, எத்தனை பெர்சன்ட் வருது? ஒரு 40%க்கு மேல வருது. இப்ப Kanimozhi is greater than 40% vote அப்படின்னா tamilnadu ல ஏன் உங்களுக்கு டெப்டி சிஎம் கொடுக்கல உங்க அண்ணன்? சார்னு ஒருத்தர் இல்லவே இல்லை. எப்படி சொல்றீங்க நீங்க? யார் இந்த சார்னு எல்லாரும் கொஸ்டின் பண்றாங்களே? நீங்க விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபைனலா எல்லாத்தையும் சொல்ல வேண்டிட்டாங்க, அதுக்குள்ளே இல்லைன்றீங்க.
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில நடந்த விழால பார்த்தீங்கன்னா, மாணவி ஒருவர் வந்துட்டு கருப்பு துப்பட்டா அணிந்து போனதுக்காக பார்த்தீங்கன்னா, காவல்துறை மறுப்பு தெரிவிச்சு துப்பட்டாவெல்லாம் கழட்ட சொல்லியிருந்தாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க? திராவிட கட்சிகள்னாலே இந்த கருப்பு நிறத்துக்காக உகந்த கட்சியா இருந்தது.
மிகப்பெரிய
இப்போ வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்க காரணம் என்ன சார்?
மிகப்பெரிய அநாகரிகம் இது. யாருங்க ஸ்டாலின்? எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு கூட அவருக்கு தகுதியான ஆள் இல்லைங்க அவரு. அஜய் சொல்லுவார்ல, எதிரியா இருக்கிறதுக்கு கூட தகுதியா வேணும் அப்படின்னு சொல்லி. திமுகவை நம்ம எதிர்கட்சியா கூட வச்சுக்க முடியாது. அது ஒரு தீய சக்தி, அது ஒரு அரக்க சக்தி. அதனாலதான் நம்ம வந்துட்டு அதை அப்போஸ் பண்ற மொழிய. மற்றபடி அது வந்துட்டு எதிர்க்கிற அளவுக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் கொண்ட ஒரு கட்சி கிடையாது. mkstalin யாரு? இப்ப கருணாநிதி இருக்காருன்னா he was a tall leader. நல்ல மனிதனா கெட்ட மனிதனாங்கிறதெல்லாம் வேற, ஒழுக்கமானவரா இல்லையாங்கிறதெல்லாம் வனவாசம். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய வனவாசத்தை படிச்சு நீங்க தெரிஞ்சுக்கிங்க. திமுக ஆட்கள், திமுக தலைவர்கள் எப்படிப்பட்ட ஆட்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனா he was a tall leader, no doubt. mkstalin யாரு? யாரு போய் இவருக்கு பெருசா எதிர்ப்பு தெரிவிக்க போறாங்க? பயந்தாங்குழியா இருக்காருங்க. ஒரு அரசியல் தலைவன் என்பவன் நெஞ்சுரத்தோட இருக்கணும், தைரியத்தோட இருக்கணும். நீங்க முதல்ல சட்டப்படி நல்ல நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் விஷயத்துல இந்த மாதிரி மக்கள் மாணவிகள் குறிப்பா நமக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அப்படிங்கிற பயமே உங்களுக்கு வந்திருக்காது. அந்த அச்சம் தேவையில்லாத அச்சமா இருந்திருக்கும். நீங்க மாணவிகள், பெண்கள், இளைஞர்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு நடவடிக்கை எடுக்காதால தான் உங்களுக்கு இந்த பயம் வருது. இந்த நேரத்துல எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, நீட் எக்ஸாம் நடக்குது. அப்ப என்ன செஞ்சாங்க? எல்லாத்தையும் செக் பண்ணாங்க. ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இல்லைன்னா அதை கட் பண்ணி விட்டு தான் அனுப்புவோம் அப்படிலாம் சொன்னாங்க. அது எதுக்கு?
நல்லா படிச்சிருப்பாங்க நிறைய பேரு. அந்த மாதிரி படிச்சவங்க தான் பாஸ் பண்ணி டாக்டர் ஆகணும். சில பேர் ஒழுங்கா படிக்காம பிட்டு கிட்டு எடுத்துட்டு வந்துருவாங்க. அந்த மாதிரி ஆளை நம்ம செக் பண்ணாம உள்ள விட்டு அவன் பிட்டடிச்சு பாஸ் பண்ணிட்டானா நல்லா படிச்ச ஒரு மாணவன் மாணவி பாதிக்கப்பட்டுருவாங்க. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எம்பிபிஎஸ் சீட்டு இந்த மாதிரி தவறான வழிமுறையில கொஞ்சம் அதிக மார்க் எடுக்கிறவனுக்கு கிடைச்சிரும். அதை நம்ம தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக அரசாங்கம் என்ன செஞ்சது, அந்த மாதிரி ஸ்ட்ரிக்டா இருந்துச்சு. அந்த நேரத்துல நீங்க குய்ய முறையோடு கத்துனீங்களே, ஐயோ துப்பட்டாவை செக் பண்றாங்க, தோடை செக் பண்றாங்க, வாட்சை செக் பண்றாங்க, என்னென்னமோ சொன்னீங்களே. கேவலம் இந்த mk stalin கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில மாணவிகளை துப்பட்டாவை கலட்டி வெளில வச்சுட்டு வாங்கன்னு சொல்லுவீங்களா? துப்பட்டா போற பெண் எதுக்கு சார் போறா? ஒவ்வொரு சகோதரிக்கும் அப்பதான் ஒரு கம்ஃபர்டபுளா ஒரு ஃபீல் வரும். நீங்க அவங்க பிளாக்ல கொண்டு வந்திருக்காங்க, ஒரு துப்பட்டா போட்டிருக்காங்கிற ஒரே காரணத்தால அந்த துப்பட்டாவை நீங்க வெளில தூக்கி போட்டு போக சொல்லுவீங்களா? இது மான பிரச்சனைங்க. இது பெண்களோட, குறிப்பா மாணவிகளோட மான பிரச்சனையில விளையாண்டு இருக்கு திமுக. இது மிக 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 வன்மையான கண்டனத்துக்குரிய செயல். இதை கொஞ்சம் கூட கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியலங்க. துப்பட்டாவை கழட்டி வச்சுட்டு வான்னு சொல்றது துப்புக்கட்ட அரசாங்கமா தான் இருக்க முடியும்.
kanimozhi அவர்களின் பிறந்தநாள் அப்போ பார்த்தீங்கன்னா, சில அந்த கொண்டாட்டத்துல அந்த கேக்லாம் வெட்டியிருந்தாங்க சார். அதுல பார்த்தீங்கன்னா, Annamalai அவர்கள், விஜய் அவர்கள், Edapadi பழனிசாமி அவர்கள், சீமான் அவர்கள் புகைப்படம் கொண்ட ஒரு கேக்க வந்துட்டு உற்சாகமா கொண்டாடினாங்க நிர்வாகிகளோட. உங்களோட பார்வை என்ன சார் இதுல?
முதல்ல இந்த நேரத்துல பர்த்டே கொண்டாடலாமா? kanimozhi அவர்களே, உங்களுக்கு மனசாட்சி இல்லைன்னு தெரியும். மனசாட்சி இருந்திருந்தா நீங்க admk ஆட்சி நடக்கும்போது என்ன சொன்னீங்க? எங்க பார்த்தாலும் டாஸ்மாக் இருக்கு, அதனால இந்தியாவிலேயே அதிக விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழகம் தான், இதுக்கு காரணம் வந்துட்டு டாஸ்மாக் தான், சாராய கடை தான். திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நாங்க டாஸ்மாக மூடுவோம், முதல்ல எங்க கட்சிக்காரங்க நடத்தக்கூடிய சாராய ஆலைகளை மூடுவோம் அப்படிலாம் சொன்னீங்க. மனசாட்சி இருந்திருந்தா, கொஞ்சமாவது வந்துட்டு உங்களுக்கு எல்லாம் சூடு சொரணம் இருந்திருந்தா, சொன்ன சொல்ல காப்பாத்தணுங்கிற எண்ணம் இருந்திருந்தா ஆட்சிக்கு வந்தோன்னு என்ன செஞ்சிருக்கணும்? உங்க அண்ணன் தானங்க இப்ப வந்துட்டு சிஎம், உங்க சொந்தக்காரர் தானே உதயநிதி தானே டெபுட்டி சிஎம், உங்க ஆட்சி தானே நடக்குது. டாஸ்மாக மூட சொல்லிருக்கணும், மூடுறீங்களா? மூடல. சரி, அதுதான் மூடல. நம்ம கட்சிக்காரர் நடத்தக்கூடிய சாராய ஆலையினால நம்ம மூடுவோம்னு சொன்னோமே, ஒண்ணு மூடி இருக்கீங்களா? மூடல. அதனாலதான் உங்களுக்கு மனசாட்சி இல்லைங்கிறோம். அந்த மனசாட்சி இல்லாதால தான் ஏதோ மணிப்பூர்ல என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நீங்க மணிப்பூர் பக்கம் போனதே இல்லை, தலை வச்சு படுத்தது இல்ல. உங்க அண்ணன் மு.க.ஸ்டாலினுக்கு மணிப்பூர் எங்க இருக்குன்னு மேப்ல கூட சொல்ல தெரியாது. அவருக்கு இந்தியா மேப்னு ஒண்ணு உண்டு அப்படிங்கிறதே முதல்ல தெரியாது. அவர் பாவம் புலிகேசி அவரு. உங்களுக்கு மனசாட்சி இருந்தா நம்ம எங்கேயோ உள்ள ஸ்டேட்டை பத்தி எல்லாம் பேசுறோமே, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளவே ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறா, இன்னும் எதிர்பார்க்கக்கூடிய நீதி முழுமையான நீதி வரல, அந்த அப்சல்யூட் ஜஸ்டிஸ்ங்கிறது இன்னும் இல்ல. இந்த நேரத்துல வந்துட்டு நம்ம பர்த்டே கொண்டாடலாமா? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு பெற்றோர்களும் ரொம்ப மனம் நொந்து பயத்துல இருக்கிறாங்களே, நாம போய் கொண்டாடலாமா அப்படின்னு எண்ணம் வந்திருக்கும். என்ன சொல்லியிருக்கணும்? எங்க ஆட்சி காலகட்டத்துல, அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டியில சென்னையில இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மோசமான செயல் ஒரு மாணவிக்கு நடந்துருச்சு, நான் பர்த்டேவை செலிப்ரேட் பண்ண மாட்டேன், அதுல இருக்கக்கூடிய யார் இந்த சார்னு எல்லாரும் கேட்கறாங்களே, அந்த சாரை கண்டுபிடிச்சு அதிகப்படியான தண்டனை வாங்கி கொடுக்கணும். குறைந்தபட்சம் அது நடக்கிற வரைக்குமாவது இந்த பர்த்டே நான் செலிப்ரேட் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். மனசாட்சி இல்லையா உங்களுக்கு? அதனாலதான் கேவலமா போய் நீங்க பர்த்டே கொண்டாடிட்டு இருக்கீங்க. எப்படி கொண்டாடுறீங்க? அதுல எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாத்தையும் தலைவர் Annamalai அவர்கள் முதற்கொண்டு அவங்க போட்டோ போட்டு அதை போய் வெட்டுறீங்க. நாளைக்கு BJP யாராச்சும் kanimozhi உள்ளிட்ட உதயநிதி உள்ளிட்ட ஸ்டாலின் உள்ளிட்ட அவங்க போட்டோவை நீங்க எங்க தலைவரோட போட்டோ இந்த மாதிரி அவமரியாதை பண்றீங்கன்னு சொல்லி உங்க போட்டோலாம் கீழே போட்டு செருப்பா அடிச்சா ஏத்துப்பீங்களா நீங்க? நாங்க ஒருபோதும் இப்படி செய்யுங்கன்னு சொல்ல மாட்டோம், அதை நாங்க வரவேற்க மாட்டோம், அதை நாங்க கண்டிப்போம். ஆனா சாதாரண தொண்டன் எப்படி நினைப்பான்? எனக்கே கோபம் வருதுல்ல, எங்க தலைவரை நீங்க வந்துட்டு வெட்டுறீங்க அப்படிங்கும் போது. ஏற்கனவே ஒருத்தன் அப்படித்தான் வந்துட்டு ஒரு ஆட்டை கூப்பிட்டு வச்சு அதுல தலைவர் Annamalai போட்டோ போட்டு அதை வெட்டினா நடு ரோட்ல. எவ்வளவு அநாகரிகம், அரக்க குணம், அரக்கத்தனம். அவனுக்கும் kanimozhi ஆகிய உங்களுக்கும் என்னங்க வித்தியாசம்? நீங்க ஒரு எம்பியா இருக்கீங்களா, சீனியர் லீடர்னு சொல்றீங்களா, நான் கருணாநிதியோட வாரிசுன்னு சொல்லிக்கிறீங்களா, கொஞ்சமாவது நாகரிகம் வேண்டாம்? எவ்வளவு அநாகரிகமா நடந்துக்கிறீங்க? இப்ப தொண்டர்கள் அந்த மாதிரி ஏதாச்சும் நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டானா இப்ப tamilnadu என்ன ஆகும்? It will lead to law and order problem இல்லையா? ஏன் இப்படி உண்டு பண்றீங்க? கொஞ்சமாவது மெச்சூரிட்டி வேண்டாமா? உங்க ஆட்சி நடக்குதுன்னா என்னாலும் பண்ணுவீங்களா நீங்க? இது மிகவும் வன்மையான கண்டனத்துக்குரிய செயல். அதுலயே அவர் அதுல எழுதியிருக்கணும் பாருங்க, Kanimozhi is greater than EPS, Annamalai, Vijay, Seeman. சரி, இபிஎஸ், Annamalai, சீமான், விஜய் விட்டுருங்க, அவர் இன்னும் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணல. மூணு பார்ட்டியும் வாங்கியிருக்கக்கூடிய ஓட் பர்சன்டேஜ் பாருங்க, எத்தனை பெர்சன்ட் வருது? ஒரு 40%க்கு மேல வருது. அப்ப Kanimozhi is greater than 40% vote அப்படின்னா tamilnadu ல ஏன் உங்களுக்கு டெப்டி சிஎம் கொடுக்கல? உங்க அண்ணன் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல. நீங்க தான் அவ்வளவு பெரிய அப்பா டக்கராச்சுல. kanimozhi அவ்வளவு பெரிய ஒரு இந்த கலியுகத்தின் மிகப்பெரிய தலைவி இல்லையா? அவ்வளவு பெரிய லீடர் இல்லையா? இத்தனை பர்சன்ட் ஓட்டை விட இத்தனை லீடர்ஸை விட நீங்க பெரிய ஆள் இல்லையா? அப்ப mkstalin நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? அண்ணா நான் எவ்வளவு பெரிய தலைவன் தெரியுமா? சரி எப்படியோ நீங்க சிஎம் ஆயிட்டீங்க, துணை முதலமைச்சர் எனக்கு கொடுக்கணும்னு கேட்டிருக்கணும்ல. உங்களை தான் உங்க குடும்பத்திலேயே மதிக்கிறது இல்ல, ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. கோபாலபுர குடும்பத்துல கருணாநிதியோட அந்த முதற் குடும்பம், ஏன்னா நீங்க ரெண்டாவது குடும்பம், முதல் குடும்பத்துக்கு தான் மரியாதை, ரெண்டாவது குடும்பத்துக்கு மரியாதை இல்லை. அதனாலதான் உங்களுக்கு ரெண்டாவது இடம் கூட கொடுக்கல. வெளியில வந்து சும்மா சீன் போட்டு உட்காந்துருக்கீங்க. kanimozhi அவர்களே, நீங்க என்ன நினைச்சாலும், என்னதான் நீங்க கவிதைன்னு எழுதினாலும், என்னதான் இலக்கியம் பேசினாலும், புரட்சிகர பெண்மணி போல நீங்க என்னத்தான் பேசினாலும், அந்த குடும்பத்துல கருணாநிதிக்கு அடுத்தது ஸ்டாலின், ஸ்டாலின் அடுத்தது உதயநிதி, உதயநிதிக்கு அடுத்தது இன்பநிதி வந்தாலும் வரலாம் முடிய ஒருபோதும் kanimozhiக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட மாட்டாது. அப்படிங்கும்போது ஒரு நாகரிக அரசியல் பண்ணிட்டு போங்க. நீங்க வந்துட்டு எதிர்கட்சி தலைவர்கள், குறிப்பா தலைவர் Annamalai அவர்கள் உள்ளிட்ட எல்லாருடைய படத்தையும் போட்டு அதை வெட்டுறீங்கன்னா இதை விட ஒரு கேடுகெட்ட செயல் எதுவுமே இருக்க முடியாது. இது I strongly condemn here.
Sir, இப்போ பாலியல் வன்கொடுமைன்றது பார்த்தீங்கன்னா, என்னதான் நடவடிக்கை எடுத்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியா அந்த மாதிரியான சம்பவங்கள் வந்துட்டு பார்க்க முடியுது தான் சார். இதுக்கான நிரந்தர தீர்வுல வந்துட்டு தமிழக அரசு செயல்படலையா சார்? எப்படி பார்க்கறது?
நிரந்தர தீர்வு ஒன்னே ஒண்ணு இருக்கு. 2026 ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் முக்கிய தலைவர்களா இருக்கக்கூடிய திமுக எல்லா தொகுதியிலையும் டெபாசிட் இழக்கணும். அது நடக்கத்தான் போகுது, நீங்க பாத்துக்கிட்டு இருங்க. அதுக்கப்புறம் 2026க்கு அப்புறம் பாருங்க, இந்த மாதிரி அநாகரிக விஷயங்கள் எதுவுமே, அராஜக விஷயங்கள் எதுவுமே நடக்கவே நடக்காது, கண்டிப்பா நடக்காது. சரி, நடந்துருச்சுங்க. நடந்த அப்புறம் நீங்க என்னங்க செஞ்சிருக்கணும்? சட்டப்படி நீங்க நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? விசாரணை நடக்கும் போது நீங்க போலீஸ் கமிஷனரை விட்டு உங்க இஷ்டத்துக்கு வந்துட்டு இதுல ஒருத்தன் தான் குற்றவாளின்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்க சார்னு ஒருத்தர் இல்லவே இல்ல எப்படி சொல்றீங்க நீங்க? யார் இந்த சார்னு எல்லாரும் கொஸ்டின் பண்றாங்களே? நீங்க விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபைனலா எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதாங்க. அதுக்குள்ளே இல்லைன்றீங்க. இப்ப மறுபடியும் நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ் வந்துட்டு எஸ்ஐடி ஒண்ணு ஃபார்ம் பண்ணிருக்கிறாங்களே, அவங்கள்ட்ட மறுபடியும் அந்த மாணவி சொல்லிருக்கிறாங்களா, எஃப்ஐஆர்ல என்ன சொன்னாங்களோ அதே விஷயத்த மறுபடியும் சொல்லியிருக்காங்களா அவங்க. ஆமா, அந்த திமுக காரன் ஞானசேகரன் அந்த குற்றவாளி இருக்கிறான்ல, அவனுக்கு போன் வந்துச்சு, அவன் சார் சார்னு பேசுனா, அந்த சார்கிட்டயும் என்னை இருக்க சொன்னா, என்ன அட்ஜஸ்ட் பண்ண சொன்னா அப்படின்னு எஃப்ஐஆர் முதல்ல வந்துட்டு பதிவு பண்ணும்போது என்ன சொன்னாங்களோ அதை எஸ்ஐடிட்டையும் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி மீடியால வந்திருக்கு. நாங்க குற்றச்சாட்டு வைக்கல, ஏற்கனவே எங்களுக்கு எல்லாம் டவுட் இருந்துச்சு. திடீர்னு வந்துட்டு இவர் ஒருத்தர் தான் குற்றவாளி இல்லைன்னு சொல்லும்போது நாங்க கொஸ்டின் பண்ணோம். இப்ப மறுபடியும் எஸ்ஐடி கிட்ட பாதிக்கப்பட்ட மாணவி சொன்னதா மீடியால நியூஸ் வந்திருக்குதா இல்லையா? அப்ப நீங்க யாரை காப்பாத்துறதுக்கு சார்னு ஒருத்தன் இல்லவே இல்லைன்னு சொல்றீங்க? யாரை காப்பாத்துறதுக்கு இந்த கேஸை ரொம்ப சுலபமா கொண்டு போறீங்க? யாரை காப்பாத்துறதுக்கு இந்த இஷ்யூல இருந்து, இந்த அண்ணா யூனிவர்சிட்டி ரேப் கேஸ்ல இருந்து தமிழக மக்கள், குறிப்பா பெண்கள், இளைஞர்களோட கவனத்தை டைவர்ட் பண்றதுக்கு திட்டமிட்டு ஆளுநரை திரும்பி அனுப்புறீங்க? தேசிய கீதத்தை புறக்கணிக்கிறது மூலமா ஆளுநர் திரும்பி போயிடுவார் அப்படிங்கிறதுக்காக அப்படி திட்டமிட்டு இப்படி சரி பண்றீங்க. இப்ப இவங்க ஆட்சியில இருக்கிற வரைக்கும் குற்றம் நடக்கும், நடந்தா குற்றவாளிக்கு உரிய தண்டனை கொடுக்கப்படாது. குறிப்பா அவன் திமுக காரனா இருந்தா அவனை காப்பாத்துறதுக்கான அத்தனை முயற்சியும் பண்ணுவாங்க. உச்சகட்டமா போலீஸ் கமிஷனரே பாவம், is neutral officer, அப்படித்தான் இருப்பாங்க, இருக்கணும், போலீஸ்லாம் அப்படிதான் இருக்கணும். அவரை விட்டு இந்த மாதிரி நீங்க பேட்டி கொடுக்க வைப்பீங்க. அவரும் வேற வழி இல்லாம dmk கவர்மெண்டோட பிரஷருக்கு பயந்து இந்த மாதிரி பேட்டி கொடுத்து ஹைகோர்ட் அவரு பிடிச்சி சத்தம் போடுது. எப்படிங்க நீங்க சொல்ல முடியும்? ஒரு போன் தான் வச்சிருந்தாருன்னு அவர் பாட்டுக்கு சொல்றாரு, ஏர்பிளான் மோடுல போட்டாங்கன்னு சொல்லி. இவன் திமுக காரங்க, இவன் திருட்டு பையங்க ஞானசேகரன். இவன் தொடர்ந்து பல்வேறு குற்றத்துல வந்துட்டு ஈடுபட்டு இருக்கிறான். இவன் ஹிஸ்டரி சீட்டர், சரித்திர பதிவு குற்றவாளி, 20க்கும் மேற்பட்ட கேஸ் இருக்கு. அங்கங்க கொள்ளடிக்கிறான். பண்ணை வீடே 3.5 ஏக்கர் 4 ஏக்கர் வச்சிருக்கிறானா. இப்ப அவன்கிட்ட ஒரு போன் தான் இருக்குமா? 2-3 போன் யூஸ் பண்ண மாட்டானா? திட்டமிட்டே நீங்க மறைக்கிறீங்களே. இதனால வந்துட்டு ஹைகோர்ட்டு கமிஷனரை போய் திட்ட வேண்டிய கட்டாயம் வருதா இல்லையா? விமர்சனம் பண்ற வேற கட்டாயம். இப்ப நாமளே ஒரு பியூரோக்ராட்டிக் ஆபீசரை போயிட்டு எதுக்கு கிரிட்டிசைஸ் பண்றோம்? நாம அவர்கிட்ட தான் கேட்கிறோம், mister Arun sir, you are a police officer, you belong to IPS. எவ்வளவு படிச்சு அந்த பதவிக்கு வந்திருப்பீங்க, எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு உங்களுக்கு, தேவையில்லாம திமுக காரனுக்காக அவங்க சொல்றதுக்காக பயந்து அந்த பிரஷருக்கு ஈல்டாகி ஒரு பேட்டி கொடுக்க போய் நாங்களும் அவங்கள விமர்சனம் பண்ண வேண்டியதா இருக்கு இல்லையா? இது ரொம்ப வருத்தத்துக்குரிய செயல். இந்த திமுக அரசாங்கம் மாறினா மட்டும்தான், இந்த ஆட்சி ஒளிந்தால் மட்டும்தான் தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு வரும். தப்பி தவறி எங்கேயாவது வந்துட்டு மறுபடியும் எவனாச்சும் பைத்தியக்காரன், முட்டாள், அரக்கன், அராஜகவாதி இந்த மாதிரி தவறுல ஈடுபட்டானா அவனுக்கு உச்சபட்ச தண்டனை கண்டிப்பா கொடுக்கப்படும். அவன் ஆளுங்கட்சியா இருந்தாலும் கூட பரவாயில்ல, கொடுக்கப்படும் அப்படிங்கிற நிலைமை எப்ப வருதோ அப்பதான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். தமிழகத்துல 2026 தலைவர் Annamalai அவர்கள் தலைமையில பாரதிய ஜனதா கட்சியும் பங்கெடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் வரத்தான் போகுது. திமுக அரசாங்கம் வீட்டுக்கு போகத்தான் போகுது. அதுக்கப்புறம் தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. குற்றம் பொதுவாக நடக்காது. அப்படி நடந்துச்சுன்னா குற்றவாளிகளுக்கு எந்த குற்றமா இருந்தாலும் அதிகப்படியான தண்டனை உடனுக்குடன் பெற்று தரப்படும்.
தொடர்ந்து பேசும் நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.